அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, போயரில் இருக்கிற செவ்வாய் தோசை பெண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் ஐஸ்வர்யா, படிப்பு BCA முடிச்சிருக்காங்க, டிசைனராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 15,000. பிறந்த தேதி 14/6/1999, நேரம் 5:58 PM. ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம், லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அண்ணாக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து ராஜேந்திரன், அம்மா பேர் வந்து சித்ரா. இவங்க போயரில் ஆலாங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து திருப்பூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது. ஃபேமிலி இன்கம் மந்த்லி 80,000 வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, டிகிரி முடிச்சு நல்ல ஃபேமிலியில் இருக்கிற மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் ரிதன்யா, படிப்பு MBA முடிச்சிருக்காங்க. ஹெச்ஆராக கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. பிறந்த தேதி வந்து 13/8/2002, நேரம் 7:22 AM, கிழமை செவ்வாய், ராசி கன்னி, நட்சத்திரம் சித்திரை, லக்னம் சிம்மம். இவங்களுக்கு 12ல் செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று, அப்பா பேர் வந்து சொர்ணகுமார், அம்மா பேர் வந்து கவிதா. இவங்க போயரில் மஞ்சள் குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து திருப்பூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, காலிடம் இருக்குது, ரெண்ட் ஒரு 15,000 வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்லா ஃபேமிலியில் இருக்கிற மாதிரியும் டிகிரி முடிச்ச மணமகளையும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எம் சரண்யா, படிப்பு BSc fashion designing முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 6/8/2001, நேரம் 8:30 AM, கிழமை திங்கள், ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம். இவங்களுக்கு செவ்வாய் 4 இருக்குதுங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா 2 பேர், அக்கா 2 பேர்த்துக்குமே மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து முருகன், அம்மா பேர் வந்து அம்சவேணி. இவங்க போயரில் தண்டாழ்வார் குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து குன்னூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு, நல்லா படித்து நல்லா வேலையில் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சி கல்பனா, படிப்பு BCom CA முடிச்சிருக்காங்க. ஆக்சிஸ் பேங்க்கில் அக்கௌண்டண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 40,000. பிறந்த தேதி 13/12/1992, நேரம் 7:45 AM, கிழமை ஞாயிறு, ராசி கடகம், நட்சத்திரம் பூசம், லக்னம் தனுஷ். இவங்களுக்கு அண்ணா ஒன்று, தங்கச்சி ஒன்று. செவ்வாய் 8ல் இருக்குதுங்க. அப்பா பேர் வந்து சந்திரன், அம்மா பேர் வந்து ராணி. இவங்க போயரில் தண்டார்வார் குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்துவரம் வந்து காலிடம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, டிகிரி முடிச்சு நல்ல ஃபேமிலியில் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் டி டயானா, படிப்பு BCom CA MBA முடிச்சிருக்காங்க. ப்ரைவேட் கம்பெனியில் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 25,000. பிறந்த தேதி 29/6/1998, நேரம் 6:59 PM, கிழமை திங்கள், ராசி சிம்மம், நட்சத்திரம் பூரம், லக்னம் தனுஷ். இவங்களுக்கு செவ்வாய் 7 இருக்குதுங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று, அப்பா பேர் வந்து துரை, அம்மா பேர் வந்து ரேணுகா தேவி. இவங்க போயரில் பூசகுளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது. ரெண்ட் ஒரு 16,000 வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. காலிடம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. அது போக ஃபேமிலி இன்கம் 50,000 இருக்குதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஃபேமிலி இருக்கிற மாதிரியும் டிகிரி முடிச்ச மணமகனையும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஜனனி, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. ஐடியில் சென்னையில் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. மாத வருமானம் 40,000. பிறந்த தேதி 17/1/1999, நேரம் 12:10 PM, கிழமை ஞாயிறு. ராசி தனுஷ், நட்சத்திரம் உத்திராடம், லக்னம் மேசம். இவங்களுக்கு 7ல் செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து சிவராஜ், அம்மா பேர் வந்து ராணி. இவங்க போயரில் உப்பு குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து பல்லடம். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது. தோட்டம் 1.5 ஏக்கரை இருக்குது. காலிடம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலி இருக்கிற மாதிரியும் ஐடி ஃபீல்டில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் வி சுதர்ஷனா, படிப்பு பிகாம் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 19/6/2003, நேரம் 9:16 PM, கிழமை வியாழன். ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம், லக்னம் மகரம். இவங்களுக்கு 2ல் செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து வேலுச்சாமி, அம்மா பேர் வந்து பானுமதி. இவங்க போயரில் தெய்வ குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோபி. சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலி இருக்கிற மாதிரியும் டிகிரி முடித்த மணமகனையும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஆர் மீனா, படிப்பு எம்காம் ஹெச்டிசிஏ முடிச்சிருக்காங்க. இப்போ கம்ப்யூட்டர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 20,000. பிறந்த தேதி 29/4/1984, நேரம் 7:45 PM, கிழமை வியாழன். ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம், லக்னம் துலாம். இவங்களுக்கு 12ல் செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அக்கா ஒன்று. அப்பா பேர் வந்து ராமசாமி, அம்மா பேர் வந்து சரஸ்வதி. இவங்க போயரில் தண்டால்வார் குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து திருச்சி. சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா டிகிரி முடிச்சு நல்ல ஃபேமிலியில் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஆர் குணசுந்தரி, படிப்பு எம்ஃபில் முடிச்சிருக்காங்க. இப்போ ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. 20,000 சம்பளம் வாங்குறாங்க. பிறந்த தேதி வந்து 31/7/1997, நேரம் 12:15 PM, கிழமை வியாழன். ராசி மிதுனம், நட்சத்திரம் திருவாதிரை, லக்னம் துலாம். இவங்களுக்கு 12ல் செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து ராஜேந்திரன், அம்மா பேர் வந்து சிவகாமி. இவங்க போயரில் நெல்லங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து திருப்பூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலி இருக்கிற மாதிரியும் டிகிரி முடித்த நல்ல வேலையில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஜிஎஸ் மீனாட்சி, படிப்பு பிஎஸ்சி சிஎஸ் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 25/2/1994, நேரம் 5:15 PM, கிழமை வெள்ளி. ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம், லக்னம் கடகம். இவங்களுக்கு செவ்வாய் 7ல் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து கோபால், அம்மா பேர் வந்து செல்வி. இவங்க போயரில் தேக்கங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து ஈரோடு. சொத்து வரம் வந்து சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. ஃபேமிலி இன்கம் 30,000 வருதுன்னு சொல்லிக்கிறாங்க தனியாக. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா டிகிரி முடிச்சு நல்ல ஃபேமிலியில் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களுக்கான ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணவும். மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போடுற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ ஷோ ஆகும். இந்த செய்தியை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்களும் பயனடைஞ்சு மற்றவங்களும் பயனடைவாங்க. நன்றி.